இல்லை, திமுக வந்து கூட்டணி கட்சிகள் வந்து அது பலமாக இருந்தது.
ம்.
ரெண்டாவது மாநிலத்தை ஆளுங்கட்சி இருக்கிறதுனால அவங்களால வந்து அந்த இலக்கை வந்து ஈஸியாக அடைய முடிஞ்சது.
ம்.
அதே நேரத்தில் எதிர்த்தரப்பில் வந்து அதிமுக கூட்டணி வந்து பலமாக இல்லை.
இல்ல, இப்ப அந்த நாற்பது நாற்பது வெற்றி பெற்றனால என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
என்ன Operation Success பேஷன் டெத்துன்ற கதை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து நாற்பது எம்பிக்கள் ஜெயிச்சியும் கூட அந்த நிலை தான்.
ம்.
நாற்பது எம்பிக்கள் ஜெயிச்சிருக்காங்க. கடந்த முறை அவங்க முப்பத்தொம்போது எம்பிக்கள் இருந்தாங்க. அப்போது கடந்த ஐந்து ஆண்டுகளும் எதுவும் அவங்க செய்யலை செய்யலை. ஆனால் அது இந்த தேர்தலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டிஆர் பாலுடைய மகன் டிஆர்பி ராஜா வந்து என்ன சொல்கிறாரு, தேர்தல் முடியட்டும் ஆட்டை பிரியாணி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொன்னார்.
ம்.
அது தமிழன் பண்பாடுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
தமிழன் பண்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலில் விழுவது என்பது பெரியவர்களை, வயதானவர்கள் காலில் விழுவது என்பது அது வந்து அது பண்பாட்டு கலாச்சாரமாக இருக்குது.
ம். ம்.
அப்படின்னும் போது அந்த அடிப்படையில் ரவிக்குமார் விழுந்திருக்கலாம். அதே நேரத்தில் ரவிக்குமார் தொடர்ந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கு எதிராக திராவிட சித்தாந்தத்தை உள்ளடக்கிய ஒரு நபர்ன்றதுனால அவர் விழுந்தது இன்னைக்கு வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
இல்லை இல்லை என்னை பொறுத்தவரை விஜய் வந்தான்னு சொன்னால் ஒரு தொகுதிக்கு ஒரு எட்டு பத்தாயிரம் ஓட்டு வாங்கலாமே தவிர மற்றபடி ஒன்றையும் அவன் பெருசாக ஒன்றும் கிழிக்க முடியாதுன்றது தான் என்ன இது.
ம்.
இன்னைக்கு விஜய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு ஏழு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து இருக்கு இருக்கா இல்லைங்களா?
ம்.
இன்னைக்கு வந்து நான் இப்போ தான் உனக்கு ஞானம் பிறந்துதான், உனக்கு வந்து மாவட்டம் மாவட்டமாக பரிசு கொடுக்கறதுக்கு இப்போ தான் ஞானம் வந்தா.
ம்.
இத்தனை நாளாக நீ சம்பாதிக்காம பிச்சையை எடுத்துட்டு இருந்த.
ம்.
இனி வந்து நம்ம வந்து கோட்டையில் தான் நம்ம பப்பை காட்டணும்னு சொல்லிட்டு வரேன்னு சொன்னால் உனக்கு வந்து பட்டு கம்பளம் விரித்து வா வா வான்னு வரவேற்கிறதுக்கு சாதாரண உன் ரசிகன் மனநிலையில் நாங்கள்லாம் இல்லை அப்படின்றது தான் யதார்த்தம்.
ம். ஐஎன்டி தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவர் திரு thadaarahim அவர்கள். வணக்கம் ரஹீம் பாய்.
வாங்க.
இப்போ திமுக சொன்னபடியே நாற்பதுக்கு நாற்பது தொகுதியில வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றி எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திமுக வந்து கூட்டணி கட்சிகள் வந்து அது பலமாக இருந்தது.
ம்.
ரெண்டாவது மாநிலத்தை ஆளுங்கட்சி இருக்கிறதுனால அவங்களால வந்து அந்த இலக்கை வந்து ஈஸியாக அடைய முடியுது.
ம்.
அதே நேரத்தில் எதிர்த்தரப்பில் வந்து அதிமுக கூட்டணி வந்து பலமாக இல்லை. அதிமுக கூட்டணியில் சேரும்னு சொல்லி நினைச்ச கட்சிகள் சிலது வந்து பாஜக கூட போனதுனால அதிமுகவுக்கு கொஞ்சம் பின்னடைவு.
ம்.
அதிமுக கூட்டணியும் கொஞ்சம் பலமாக இருந்ததுன்னா திமுகவுடைய இவ்வளோ பெரிய வெற்றி வந்து நிச்சயம் மடைப்பாட்டு மாற்றப்பட்டிருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். இல்ல, இப்ப அந்த நாற்பது நாற்பது வெற்றி பெற்றனால என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
என்ன Operation Success பேஷன் டெத்துன்ற கதை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து நாற்பது எம்பிக்கள் ஜெயிச்சியும் கூட அந்த நிலை தான்.
ம்.
நாற்பது எம்பிக்கள் ஜெயிச்சிருக்காங்க. கடந்த முறை அவங்க முப்பத்தொம்போது எம்பிக்கள் இருந்தாங்க.
ம்.
அப்போது கடந்த ஐந்து ஆண்டுகளும் எதுவும் அவங்க செய்யலை செய்யலை. இப்போது அவங்க எதுவும் வந்து ஏன்னா அங்கே சென்ட்ரலில் பாஜக கவர்மெண்ட் இருக்கிறதுனால இவங்களால எதுவும் செய்ய முடியாது. அப்படியே மீறி இவங்க அந்த நாற்பது எம்பிக்கள் மூலிமா இவங்க சில விஷயங்கள் சாதிக்கலாம்னு சொன்னால் அது இவங்க மீது வரக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள், இந்த என் இடி, ஐடி இது போன்ற விஷயங்கள்லேருந்து இவங்க தற்காத்துக்கு ஒரு இந்த நாற்பது எம்பிக்கள் ஒரு கேடயமாக பயன்படுவாங்களே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த நாற்பது எம்பிக்கள் ஒரு கேடயமாக இருப்பாங்க அப்படின்றது என்னுடைய பார்வையில் தெரியல.
ம். ம். இல்ல, இந்த முறை அமைதியாக இருக்க மாட்டாங்க நாற்பது எம்பிகளும், மக்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சி தலைவர்கள் சொல்வதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் சொல்ல, கடந்த முறை என்ன பண்ணீங்க, கடந்த முறை ஏன் அமைதியாக இருந்தீங்க அப்படின்ற கேள்வி வருதா இல்லைங்களா?
ம்.
இந்த முறை நாங்கள் வாங்கி கொடுப்போம்னா அப்போ கடந்த முறை நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்றது வெட்ட வெளிச்சமாகுதா இல்லையா?
ம்.
ரெண்டாவது, இப்போ இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பல கோடிகளுக்கு அதிபதிகள் தான் போயிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா விசிகா, கம்யூனிஸ்டுகளை தவிர்த்து மற்ற எல்லா கட்சியுடைய எம்பிக்களும் பார்த்தீங்கன்னா பல நூறு கோடிகளுக்கு அதிபதிகளாக இருக்காங்கும்போது அப்போ இவங்க போய் தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் வந்து மத்திய பாஜக அரசை எதிர்த்துக்கிட்டு இவங்க வந்து வாதாடி அதை மீட்டு கொடுப்பாங்கன்றது எந்த நிச்சயமும் இல்லை.
ம்.
இவங்க இவங்களுடைய அந்த சொத்துக்களை அதிகரிக்கிறதுக்கும் இருக்கிற சொத்துக்களை எந்த ஆபத்தும் இல்லாமல் பாதுகாத்துக்கிறது தான் இவங்க இந்த எம்பியவா அவங்க வந்து கேடயமாக பயன்படுத்துவாங்களே தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரியல.
ம். ம். ஓகே, தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றி உள்ளார்கள் அப்படின்னு சொல்லி தமிழிசை தங்கப்பாண்டியன் சொல்லியதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவங்க வந்து அப்படிதான் பேசுவாங்க.
ம்.
அதே நேரத்தில் வந்து பாஜக வந்து கடந்த முறை ஒரு ஒரு அறுதி பெரும்பான்மையோடு வந்து சில பல சட்டங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வேளாண் திருத்த மசோதா கொண்டு வந்தது உட்பட, அப்புறம் வந்து சிஏஏ இது போன்ற இந்த சிறுபான்மை இஸ்லாமிய மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான இந்த சட்டங்கள் அது போல் வந்து தொடர்ந்து அவங்க கொண்டுட்டு வந்தது.
ம்.
அது வந்து வேறு மாதிரியான நிலைக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேச உட்பட மத்திய பிரதேச எல்லா இடத்துலையும் புல்டோசர்னு ஒரு அறிமுகப்படுத்தி முஸ்லீம்கள் மீது வழக்கு பதிவு செய்யவே அடுத்த நிமிஷம் புல்டோசர் வச்சு வீடுகளை இடிக்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அதனால் வந்து இந்த நாற்பது எம்பிக்கள் வந்து அந்த மெஜாரிட்டியை குறைக்கிறதுக்கு உண்டான வழியாக பார்க்கலாமே தவிர மற்றபடி இந்த நாற்பது எம்பிக்கள் தமிழ்நாட்டுக்கு எந்த பலனையும் அவங்க எடுத்து கொடுக்குற நிலையில் இல்லை. இதுதான் நிதர்சனம்.
ம். ஓகே சார், அதிமுக வந்துட்டு இந்த தோல்விக்கு அடைய காரணம் என்னவா நினைக்கிறீங்க? ஒரு தொகுதி கூட முன்னேறாம சில தொகுதிகள் வந்துட்டு பின்னோக்கி செல்ல, மூன்றாவது இடத்துக்கு செல்ல காரணம் என்னவா நினைக்கிறீங்க?
இல்லை, அதிமுக நீங்கள் வந்து சாதாரணமாக நீங்கள் கணக்கு போட முடியாது.
ம்.
இன்றைக்கி வந்து பாஜக ஒரு பக்கம் ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க கடுமையான முறையில் வந்து அதிமுகவை எதிர்க்கிறாங்க.
ம்.
அதே நேரத்தில் திமுக வந்து அவங்க பரம எதிரின்னு சொல்லக்கூடிய அதிமுக அவங்கள வந்து எதிர்க்கிறாங்க. மாநிலத்தில் திமுக ஆட்சி, மத்தியில் பாஜக ஆட்சி.
ம்.
இதுக்கு நடுப்புற வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களால வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து அந்த பிரச்சாரம் சரியாக செஞ்சு அந்த பிரச்சாரத்துக்கு உண்டான செலவினங்களை அவங்க பணம் எடுக்கிறதுக்கு கூட வந்து ஒரு பால்
ம்.
ஸ்டேட் கவர்மெண்ட் மூலிமா எதனா பிடிச்சிருவாங்களோ அந்த பணத்தை, அதேமாரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எதனா பிடிச்சிச்சுன்னா நமக்கு அவப்பேராயிடுமா அப்படின்னு சொல்லி அவங்க பணத்தை கூட எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்து அதிமுக இந்த முறை வந்து தேர்தலை சந்தித்தாங்க. அது இல்லாமல் அதிமுகவிலே இருந்தவங்க ஓபிஎஸ் உட்பட முக்கியமான தலைவர்கள் நிறைய பேர் எதிரணிக்கு பாஜக கூட்டணிக்கு போனதுனால அதையெல்லாம் கவுண்டர் கொடுத்து இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மேலே வாக்குகள் வாங்கியிருக்கிறது அவங்கள என்னுடைய பார்வையில் அது சாதனையாக தான் தெரியுது, அது ஒரு வேதனையாக தெரியல.
ம். ம்.
அது நான் கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் ஒரு சதவீத வாக்குகள் கூடியிருக்கு, அவங்களுக்கு குறைஞ்சது இல்லை. ஒரு சதவீதமோ ரெண்டு சதவீதம் குறைஞ்சதுன்னா நம்ம அதை பேசலாம்.
ம். அப்ப அந்த பாஜகவுன்ற வாக்கு வந்துட்டு எதுல இருந்து பிரிந்து போனதா நினைக்கிறீங்க?
இல்லை, பாஜகவுக்கு வாக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாஜக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஏசி சண்முகம் அந்த வாக்குகள் அவர் சமூக வாக்குகள், அது அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது தமிழ்நாடு முழுக்க.
ம். ம். ம்.
அதேமாரி பார்த்தீங்கன்னா ஐக்கிய இவர் ஐஜேகே பாரிவேந்தர் அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது.
ம்.
அதேமாரி தேவநாதன் யாதவ் அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது.
ம்.
அதேமாரி ஜான் பாண்டியன் அவருக்குன்னு ஒரு வாக்கு. இப்போ இவங்க எல்லாமே வந்து தாமரை சின்னத்தில் தான் நின்னாங்க அவங்க. அப்போ அந்த தாமரை சின்னத்தில் நிற்கும் போது அந்த விகிதாச்சாரம் பாஜகவினுடைய ஓட்டு விகிதாச்சாரம் கூடினதுக்கு அதுவும் ஒரு காரணம் தான் நம்ம எடுத்துக்கணும். அதை எடுக்காமல் தவிர்க்க முடியாது, அதுவும் ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
அதே நேரத்தில் மத்தியில் பாஜக ஆட்சி, மாநிலத்தில் எதிர்கட்சியாக இருந்தாலும் இவங்க வந்து ஒரு புதுமையாக வந்து ஒரு மூன்றாவது ஒரு கூட்டணியை அமைச்சு அதை வந்து எப்படின்னு சொன்னால் இந்த முறை பாஜக வந்து வெற்றி பெறணுன்றதை விட அதிமுகவை விட அதிகமான வாக்குகள் வாங்கணுன்றது தான் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் பாஜக முன்னெடுத்த அரசியல்.
ம்.
ஏன்னா நம்ம பார்த்தோம் நம்ம, ஏன்னா பாஜக அதிமுக ஓட்டு வங்கியை விட நம்ம அதிகமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க இந்த முறை களமாடினாங்க.
ம். ம்.
அதுக்குண்டான வியூகம் அமைச்சு தான் அவங்க களமாடினாங்களே தவிர அவங்க இந்த முறை வெற்றி பெறணும் அப்படின்றது இல்லை. கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஜக Annamalai சொல்கிறாரு, நான் நாலு லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கியிருக்கேன், நோட்டை தாண்ட முடியாதுன்னு சொன்னாங்க பாருங்கள் இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கலாம். ஆனால் Annamalai மட்டும் பாஜகவில் இன்றைக்கி அவ்வளோ ஓட்டு கோயம்புத்தூர் தொகுதியில் வாங்கலை. இதுக்கு முன்னாடி சிபிஆர் கூட அந்த இலக்கை எட்டியிருக்காரு.
ம். ம்.
இதெல்லாம் Annamalai க்கு தெரியாமல் இருக்கலாம், அல்லது தெரிஞ்சுக்கிட்டு மறைக்கிறதுக்காக இப்படி பேசலாம். கடந்த பல தேர்தல்லையும் இதே பாஜக அப்படி ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க, கன்னியாகுமரியில் வாங்கியிருக்காங்க, இங்கே வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது போன்ற ஒரு தொகுதியில் தான் இவர் நின்னாரே தவிர நின்றுட்டு இன்னைக்கு என்னன்னா ஒரு ப இருபது முப்பதாயிரம் ஓட்டுகள் கூடுதலாக இருக்கும், மற்றபடி ஒன்றுமே இல்லை.
ம்.
அதனால் இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு கூட பார்க்க முடியாது.
பாஜக வந்து ஒரு மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்காங்க, தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக இருக்காங்கன்னும் போது அது வந்து தொழில் நகரம். கோயம்புத்தூரை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு தொழில் நகரம். அந்த தொழில் நகரம் போது மத்திய அரசை அண்டிதான் அந்த தொழில் நகரமே காலங்காலமாக இயங்கிட்டு இருக்குன்னும் போது அதனுடைய பிரதிபலனாக தான் இந்த ஓட்டு வங்கியை நம்ம பார்க்க முடியுமே தவிர மற்றபடி எதுவுமே பார்க்க முடியாது.
ம். Okay sir. Annamalai வந்துட்டு கோவில்ல இரண்டாம் இடம் தான் தோல்வினே சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இடத்துல Annamalai தோற்றனால ஒரு ஆடை வந்து பலி கொடுத்தது எப்படி பாக்குறீங்க சார்? Annamalai போட்டோ மாட்டி ஒரு ஆடை வந்து வெட்டினது இது வரைக்கும் நடவடிக்கையும் எடுக்கல.
இல்லை, இப்போ அது இல்லை, திமுகவுடைய முக்கிய தலைவர் அது யாரோ செஞ்சுட்டு அது திமுகன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சில தலைவர்கள் வந்து பேச சோசியல் மீடியாவில் பேசுறதை நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
ஆனால் அது இந்த தேர்தலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டிஆர் பாலுடைய மகன் டிஆர்பி ராஜா வந்து என்ன சொல்கிறாரு, தேர்தல் முடியட்டும் ஆட்டை பிரியாணி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொன்னார்.
ம்.
அது சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ஆட்டை வைரல் ஆச்சு அந்த வீடியோ. அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து தேர்தல் முடிஞ்ச உடனே இப்படி வந்து பொது வெளியில் ஒரு ஆட்டை வந்து வெட்டுறது என்பது, ஆடை அறுக்கிறோம் சாப்பிட்றோம் அதெல்லாம் எங்களுடைய அது வேறு விஷயமா இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு பொது வெளியில் இப்படி வெட்டுறது என்பது அது கொடுமையாக தான் தெரியுது, கொடூரமாக தெரியுது. எப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு நேர்ந்து அங்கே வெட்டுறாங்க, அது வேறு விஷயம்.
ம்.
அதேமாரி கசாப்பு கடையில் ஆடுகள் வெட்டுறாங்க, அது வேறு விஷயம். இப்படி வந்து ரோட்டில் நிற்க வச்சுக்கிட்டு ஒரே வெட்டு வெட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து தவிர்க்க தவிர்த்திருக்க வேண்டிய விஷயங்கள். இதை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. அதை வந்து நமக்கு Annamalai பிடிக்கல, பாஜக பிடிக்கலன்றது அது ஒரு விஷயம்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி இது ஒரு கொடூர மனப்பான்மையை இளைய சமூகத்துக்கு போதிக்குன்றதுனால இது போன்ற விஷயங்களை திமுக வந்து தவிர்த்திருக்கணும் இல்லைங்களா?
ம்.
தவிர்த்து. ஆனால் அதுக்கு Annamalai சொல்லக்கூடிய பதில்கள் எதுவும் பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம வந்து சாதாரணமாக வந்து ரொம்ப கொடுமையாக தான் இருக்குது. ஏன் நீங்கள் ஆட்டை வெட்டினீங்க எங்கிட்ட வாங்கன்னா என்னை வெட்டுங்கன்ற மாதிரி ஆகுது. அது அதுக்கு
இல்ல, அவங்க செயல்பாடுகள் ஈடுபட்டனால தானே இவர் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு.
இல்லை, அது பேசக்கூடாது இல்லை தம்பி.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு வந்து இது ஒரு கொடூரம். இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, நான் வந்து பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான நிலையில இருந்தே சொல்கிறேன், அது தவறு, கொடூரம் அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
அதேமாரி வந்து இலகுவான முறையில் அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்காரு.
ம்.
உங்கள் ரோட்டில் வந்து கோலி விளையாடுற நபர் இல்லை அவரு. நீ அடித்தா நான் அடிப்பேன், நீ குத்துனா நான் குத்துவேன், புரியுதுங்களா?
ம்.
அவன் என்ன அடிக்கிற என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறது அதெல்லாம் சினிமா டைலாக்கு.
ம்.
அவர் அவர் கட்சியினுடைய தலைவராக இருக்கும்போது இது வந்து அருவருக்கத்தக்க செயல், இது திமுக செய்யுதுன்னு போது திமுக தலைவருக்கு இது பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி கண்டிக்கலாமே தவிர ஆட்டையை வெட்டுங்க எங்கிட்ட வாங்கன்னா அதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்கு.
ம்.
நான் அது உண்மையிலே சொல்கிறேன், அந்த நிகழ்வு நான் பார்த்தேன் அந்த வீடியோவில், சோசியல் மீடியாவில், அது ரொம்ப தவறு.
ம். ஓகே. இப்போ மாநில அந்தஸ்து பெற்ற, அதாவது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு, விடுதலை சிறுத்தை கட்சியிலும் அந்தஸ்து பெற்றிருக்கு. இதுல வந்து இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்ற thirumavalavan பார்த்தீங்கன்னா அந்த உரிய மரியாதை கொடுக்கல அப்படின்றது இணையத்துல வந்துட்டு ஒரு வீடியோலாம் வைரல் ஆகிட்டு வருது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அங்கே என்ன நிகழ்வுகள் என்றது நமக்கு தெரியாது.
ம்.
ஏன்னு சொன்னால் அங்கே சில பல விஷயங்கள், அதாவது ஒரு ப்ரோக்ராம் இருக்கின்ற போது அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்சி தலைவர்கள்,
ம்.
ம்.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்படி இருக்காங்கன்னும் போது அங்கே ஒரு நிகழ்ச்சி இருக்கும், அந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இன்னொரு நிகழ்ச்சி நடத்துவாங்க, அல்லது ஒரு புரோட்டோகால் இருக்கும். அது இந்த கட்சியினுடைய தலைவர், நீங்கள் வந்து அறிவியல் சிறந்தவன், சிறந்த சிந்தனையாளர், பண்பில் நேர்மையில் உயர்ந்தவனாக இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஓட்டு அரசியலை பொறுத்தவரையிலும் யாருக்கு பலமாக இருக்கோ அவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம்.
யாருக்கிட்ட பலம் இருக்கோ அவங்ககிட்ட முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பலம் கம்மி இல்லாத கொஞ்சம் ஒதுக்கி தான் வைக்கிறாங்க.
ம்.
இப்போ அந்த பார்வையில தான் நம்ம thirumavalavan பார்க்கணும். அவர் ஒரு ஒரு எம்பி ரெண்டு எம்பி அப்படின்னு போய் அதே நேரத்தில் அகிலேஷ் யாதவ் வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது எம்பி முப்பத்தி மூணு எம்பி முப்பது எம்பி கிட்ட வச்சிருக்காரு. மம்தா பானர்ஜி முப்பத்தி மூணு எம்பி, அவங்களுக்கு முன்னிலை கொடுக்குறது.
ம்.
இது பாஜகலையும் அந்த நிலை இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து இதே சந்திரபாபு நாயுடையும் ரஜீஷ்குமாரையும் இந்த முறை வந்து பிரதமர் வந்து பக்கத்தில் உட்கார வச்சு என்று இதுக்கு முன்னாடி அவங்கள வந்து ஓரமாக உட்காந்து, இப்போ கடந்த முறை பக்கத்தில் உட்காந்துங்க, இன்னைக்கு பின்னாடி லாஸ்ட் சீட்டில் உட்காந்துங்க.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் நம்ம அரசியல் பார்வை தான் பார்க்கணும். அங்கே நடக்கக்கூடிய இது வந்து thirumavalavan ஒரு ஒதுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்ன்றதுக்காக அவரை தூக்கி ஓரமாக வச்சாங்க, அல்ல ஓரமாக ஒதுக்கி விட்டாங்க அப்படின்ற பார்வையில் நம்ம பார்ப்பது என்பது சரியானதல்ல என்னுடைய பார்வை.
ம். ம். இல்ல, அது போல இங்க விழுப்புரம் தொகுதியில போட்டியிட்ட ரவிக்குமார் அவர்களும் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்ற உடனே அமைச்சர் பொன்முடி அவர் மனைவி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினது அதுவும் வந்துட்டு பேசும் பொருளா மாறி இருக்குது.
இல்லை, அதுவும் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன்னா என்னுடைய பார்வையில் நான் யார் காலையும் விழக்கூடாதுன்றது நான் எங்கள் மார்க்கமும் எனக்கு சொல்லியிருக்கு.
ம்.
அந்த அடிப்படையில் பார்க்க போனால் அது தவறாக இருந்தாலும் தமிழன் பண்பாடுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
தமிழன் பண்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலில் விழுவது என்பது பெரியோர்களை, வயதானவர்கள் காலில் விழுவது என்பது அது வந்து அது பண்பாட்டு கலாச்சாரமாக இருக்குது.
ம். ம்.
அப்படின்னும் போது அந்த அடிப்படையில் ரவிக்குமார் விழுந்திருக்கலாம். அதே நேரத்தில் ரவிக்குமார் தொடர்ந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கு எதிராக திராவிட சித்தாந்தத்தை உள்ளடக்கிய ஒரு நபர்ன்றதுனால அவர் விழுந்தது இன்னைக்கு வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. அப்படிதான் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா?
ம்.
பேசு பொருளாக இருக்குது. ஆனால் அவங்க ரொம்ப வயது முதிர்ந்தவங்கன்றாங்க. அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, சமைச்சு போடுறாங்க. அந்த ஜெயிச்சதுக்காக அவங்க போகல, வாங்க சாப்பிட வாங்கன்னு சொல்லி பொன்முடி கூப்பிட்டு போனார். அப்போ அவங்க வயதானவங்க வந்து அந்த இது தட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்றாங்க.
ஆராத்தி. ம்.
அதனால் நாங்கள் வந்து காலில் விழுந்தேன்றாங்க. நிறைய முரண்கள் இருக்குது.
ம்.
எப்படின்னு சொன்னால் ஆரத்தி எடுத்து வரவேற்றாங்கன்னு சொன்னால் திராவிட சனாதனத்துக்கு எதிரான கொள்கை உள்ள திராவிட மாடல் கட்சியில் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய பொன்முடியுடைய மனைவி ஆரத்தி எடுத்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
சனதம். ம். ம். ம்.
அப்படி அந்த ஆரத்தி எடுத்தாங்கன்னா ரவிக்குமார் போன்ற ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் வந்து எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு? காலில் விழுந்ததை தவிர்த்து இப்படி எல்லாமே வருது. அங்கே என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் அது வந்து வந்து பார்த்தீங்க சொன்னால் தவிர்த்து இருந்தாலும் நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் தமிழ் தேசிய பண்பாட்டோடு பார்த்தா அது மிகப்பெரிய தவறாக தெரியல.
ஓகே சார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அவர்கள் வந்துட்டு அரசியலுக்கு வருவதா முன்னாடியே அதை அறிவிச்சிருந்தார் சார். அதன் அடுத்த கட்ட பணியாக பார்த்தீங்கன்னா வருகின்ற பதினெட்டாம் தேதி வந்து மாநில மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் வந்து தொடங்கியிருக்காரு. அதுல வந்துட்டு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதாகவும் அதில் மாணவர்களுக்கான அந்த பரிசு தொகை கொடுப்பதற்கான ஆலோசனையும் விஜயோட பிறந்தநாள் வந்துட்டு எப்படி சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்றதெல்லாம் முக்கியமாக வந்துட்டு ஆலோசிக்கப்படலாம் அப்படின்ட்டு தகவல் வருது. உங்க கருத்து என்ன?
இல்லை, என்னை பொறுத்தவரை விஜய் வந்தான்னு சொன்னால் ஒரு தொகுதிக்கு ஒரு எட்டு பத்தாயிரம் ஓட்டு வாங்கலாமே தவிர மற்றபடி ஒன்றையும் அவன் பெருசாக ஒன்றையும் கிழிக்க முடியாதுன்றது தான் என்ன இது. தமிழ்நாட்டினுடைய அரசியலில் வந்து திடீர்னு கோடம்பாக்கத்தில் ஓய்வு பெற்று கோட்டையில் வந்து சீட்டில் உட்காரணுன்றதெல்லாம் வந்து தமிழக அரசியலில் இது நாள் வரையிலும் நடந்ததில்லை.
ம்.
எம்ஜிஆர் கூட வந்து அவர் திரைத்துறையிலேருந்து விலகி வந்த உடனே அவர் கட்சி ஆரம்பித்து எம் முதல்வராக இல்லை, அவர் ஒரு கட்சியில் சேர்ந்தார், கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்தார். அதன் பிறகு இன்னொரு கட்சியை ஆரம்பித்தார். அதன் பிறகு அந்த கட்சி மூலியமாக ஆட்சியை பிடிச்சு அமைஞ்சார். அதேமாதிரி அந்த கட்சியில் இணைஞ்ச ஜெயலலிதா பல இன்னல்கள் பல அவமானங்கள் எல்லாம் எதிர்கொண்டு அதன் பிறகு எம்ஜிஆர் இறந்த பிறகு அந்த கட்சியை வழிநடத்தி அவங்க முதல்வர் ஆனாங்க. ஆனால் இவங்க எப்படின்னா ரிட்டையர்ட் ஆனாங்க, கோடம்பாக்கத்துக்கு ரிட்டையர்ட் ஆனால் கோட்டையில் சீட்டு வேணும்னு சொல்லிட்டு கமலஹாசன் அதை எதிர்பார்த்து தான் ஃபெயிலியர் ஆகி போயிட்டார், ஓடிட்டார். இப்போ விஜயும் அந்த ஒரு நோக்கத்தோடு போகிறாருன்னு சொன்னால் என்னுடைய பார்வையில் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம். இல்லை, சினிமாவில் ஒரு ஃபெயிலியர் நடிகர்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கூத்து அவ்வளோதான் முடிஞ்சது இல்லையா? ஓ ஏ ஓ இப்போ விஜய்க்கு என்ன வயசு இருக்கும்?
இருக்கும் அது. ம்.
அபவ் ஃபிஃப்டி இருக்கும், இருக்குமா இல்லையா?
ம்.
அப்போ அபவ் ஃபிஃப்டிக்கு மேலே ரிட்டையர்ட் ஆக வயசு இல்லாமல் வேறு என்ன வயசு?
இல்லை, இளமை தோற்றம் தானே இன்னமும் சினிமாவில் வந்துட்டு இருக்கு. ம்.
நீங்கள் ஒன்றும் நினச்சிங்க, எல்லாத்துக்கும் மருந்து இருக்குது, வயோதிகத்துக்கு மருந்து இல்லை.
ம். ம்.
அது நோய் பட்டோன்னு சொன்னால் அந்த நோயை குணப்படுத்த மருந்து இருக்குது. வயது இருக்கணும்னா இளமையாக்குறதுக்கு மருந்தெல்லாம் இல்லை.
ம்.
ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படி மேக்கப் பண்ணிக்கிட்டு சில படங்களை நடிக்கலாமே தவிர அந்த ஒரு மாசு இதெல்லாம் வந்து இது பண்ண முடியாது.
ம்.
எவ்வளோ நாள் தான் அந்த செட்டிங், அதாவது சித்தரிக்கப்பட்ட ஒரு காட்சிகளை நடிச்சு நடித்து மக்களை ஏமாற்ற முடியும்?
ம்.
இது நாள் வரையும் கடந்த பத்தாண்டு பதினஞ்சாண்டு அதுதான் பண்ணிட்டு வராப்புல. அவர் தன்னை ஒரு இளைஞர் மாரி, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாரி, ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சுறுசுறுப்பாக ஆக்டிவிட்டி. வயசுன்னும் போது அது இயற்கையாக வந்து மாற்றங்கள் வரதான் செய்யும்.
இல்லை, மூத்த நடிகர்கள் ரஜினிகாந்த் கூட அப்படிதானே அந்த மாதிரி அதை தான் விரும்புறாங்கல்ல மக்கள், நிராகரிக்கலையே.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீ நீங்கள் நீ விரும்புகிறாங்கன்ற நடிங்க, நடிச்சுட்டு போங்க.
ம். ம்.
அந்த பிரபலத்தை கொண்டு வந்து தமிழ் இது அரசியலில் வந்து நீங்கள் ஆட்சியை பிடிச்சணும் உட்காந்துன்னு சொல்லி நினைக்கிறது தான் கேவலம். நீங்கள் அதை நடிங்க, காசு சம்பாதிக்கிறீங்க.
ம்.
இன்னைக்கு விஜய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு ஏழு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து இருக்கு, இருக்கா இல்லைங்களா?
ம்.
இன்னைக்கு வந்து நான் இப்போதான் உனக்கு ஞானம் பிறந்துவா, உனக்கு வந்து மாவட்டம் மாவட்டமாக பரிசு கொடுக்கறதுக்கு இப்போதான் ஞானம் வந்தா.
ம்.
இத்தனை நாளாக நீ சம்பாதிக்காம பிச்சை ஏறதுக்கு
ம்.
இருக்க. அப்போ நீ ஆரம்பத்திலேருந்து சாதாரண ஒரு காமெடி நடிகர், காமெடி அந்த டிவி சீரியலில் வர பாலா கூட அவன் சம்பாதிக்கிற ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஏழைகளுக்கு ஏதோ உதவி பண்ணுறான். இந்த மாதிரி நீ பண்ணிட்டு இருந்து இன்னைக்கு வந்து நீ அரசியலுக்கு வரணும்னா நம்மளை கைத்தட்டி வர வைக்கலாம் வாப்பா அப்படின்னு சொல்லி.
ம்.
என்ன நீ வந்து குறிப்பிட்ட பல ஆயிரம் கோடிகளை சேர்த்து உள்நாடு வெளிநாட்டில் சொத்துக்களை சேர்த்து வச்சுட்டு இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகிற வயசுல இனி பப்பு ஆகாது கோடம்பாக்கத்தில், இனி வந்து நம்ம வந்து கோட்டையில் தான் நம்ம பப்பை காட்டணும்னு சொல்லிட்டு வரேன்னு சொன்னால் உனக்கு வந்து பட்டு கம்பளம் விரிச்சு வா வா வான்னு வரவேற்கிறதுக்கு சாதாரண உன் ரசிகன் மனநிலையில் நாங்கள்லாம் இல்லை அப்படின்றது தான் யதார்த்தம்.
ம். இல்ல அந்த இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கு சார். அதற்குள்ள அந்த கட்டமைச்சு ஒரு கட்சியா வந்து நிப்பாருங்களா அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தலைவரா?
நிற்கலாங்க. நானும் சொல்கிறேன், கட்சி ஆரம்பிக்கலாம், அவர் கட்டமைப்பு உருவாக்கலாம், தொகுதி தொகுதி நிர்வாகி போடலாம், ஏன் வட்டம் நிர் நகரம் மாநகரம் எல்லாத்துக்கும் நிர்வாகம் போடலாம்.
ம். ம். ம்.
ஓட்டு வாங்கணும் இல்லை சார்.
ம்.
இன்னைக்கு வந்து போனால் ஒரு பத்தாயிரம் பேர் கூடுறாங்க, இருபதாயிரம் பேர் கூடுறாங்கன்றது உனக்கு மட்டும் இல்லை.
ம்.
இப்போ சமீபத்தில் கூட சேலத்துக்கு வந்து ஒரு நடிகை போனாங்க, ஒரு பெண் நடி நடிகை.
ம்.
அவங்களுக்கு வந்து கூடின கூட்டம் வந்து டிராஃபிக் ஜாம் ஆகி லட்டி சார்ஜ் வரலையும் போயிடுச்சு.
ம்.
திரையில் நடித்தாங்கன்னு சொன்னால் பொதுமக்கள் மத்தியில் போகும்போது திரைப்பிரபலங்களுக்கு ஒரு விதமான ஒரு ஈர்ப்பு இருக்குது, அது மக்கள் பார்ப்பாங்க, ரசிப்பாங்க, அதோட முடிஞ்சுது. பட் அவங்களுக்கு ஓட்டா விழுமான்னு சொன்னால் நிச்சயமா இல்லை.
ம். அப்போ சாதிக்க மாட்டாருன்னு சொல்ல வரீங்களா அரசியல்ல விஜய் பொறுத்த வரைக்கும்?
அவர் அப்படி சாதிக்கணும்னா கமலஹாசன் சாதிச்சிருக்கலாம் இல்லையா, சிவாஜி சாதிச்சிருக்கணும் இல்லையா?
ம். ம்.
அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஹீரோக்கள் உங்களுக்கு தெரியாது.
ம்.
கமலஹாசன் சாதிச்சிருக்கணுமா இல்லையா? கடந்த தேர்தலில் பேட்டரி எடுத்தார், டிவியில் போட்டார், ஊழலை ஒழிப்புன்னுவார், சொன்னாரா இல்லையா?
ம்.
வாரிசு அரசியல் ஒழிப்பிருந்தார். அந்த கோபத்தில் டிவியெல்லாம் போட்டு உடைச்சி டெமோ ஆக்கி அதை வீடியோக்களை போட்டு சோசியல் மீடியாவில் பரப்புனார்.
ம்.
கடைசியாக ஒரே ஒரு படத்தில் அந்த வாரிசுக்கிட்டே போய் கையேந்தி நின்னார். நின்னாரா இல்லைங்களா?
ம்.
அதன் பிறகு கடந்த தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு அளித்தார்.
இல்ல அவர் முழுமையாக அந்த சினிமா விட்டு வெளியில வரல. பாதி நேரம் அரசியல், பாதி நேரம் சினிமான்றனால அந்த ஒரு
இவங்க விட்டு வரட்டும் விடாமல் வரட்டும், ரெண்டுமே ஒன்று தாங்க.
ம். ம்.
ஒரு கட்சி ஆரம்பித்து உடனே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு விடுமுறை கொடுத்த ஒரே கட்சி விஜய் கட்சி தான்.
ம்.
கட்சி ஆரம்பிக்கிற ஆரம்பிச்ச உடனே நீ அப்போ உண்மையான நபராக இருந்தால் அன்றைக்கி நீ எல்லாத்தையும் தூக்கி நடிக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு வரணும். இதில் சில பேர் சொல்கிறாங்க, அவர் எவ்வளோ நூறு இரநூறு கோடி சம்பாதிக்கிறார், நூறு கோடி சம்பாதிக்கிறார் தெரியுமா, அப்படியாப்பட்ட நபர் அதெல்லாம் தூக்கி போட்டு வராருன்னு.
ம்.
ஆனால் இந்த ரெண்டு ஆண்டுகளை எல்லாம் முடிச்சுட்டு தான் வரேன்.
Okay sir. இப்போ SAVUKKU SHANKAR வழக்குல பாத்தீங்கன்னா காவல்துறை ஆணையர் வந்துட்டு சொல்லி விளக்கம் கொடுத்திருக்காரு. அவர் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ்ன்றது எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கிடையாதுன்னு சொல்லி விளக்கம் கொடுத்திருக்காரு. உங்க கருத்து என்ன?
இல்லை, குண்டர் சட்டம் என்பது தடுப்பு காவல் சட்டம்.
ம்.
தடுப்பு சட்டம் எப்படின்னு சொன்னால், மிசா என்ற ஒரு சட்டம், குடும்ப சட்டம் இருந்தது. அது திமுகவுக்கு வந்து மிசாவில் கைது செய்யப்பட்டதுனால திமுக ஆட்சி வந்த உடனே அந்த மிசா சட்டம் ரத்து செய்யப்பட்டது.
ம்.
அதன் பிற்பாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த குண்டர் சட்டம் வந்து, இந்த குண்டர் சட்டம் கூட ரவுடிகள், பொதுமக்களுக்கு சஞ்சலவை ஏற்படுத்தக்கூடிய சாராய வியாபாரிகள், விபச்சாரம் நடத்தக்கூடியவர்கள், இது போன்ற நபர்களுக்கு தான் குண்டர் சட்டம் வந்து பொருந்துமே தவிர ஒரு ஊடகவியலாளர் பல விமர்சனங்கள், அவரை கைது பண்ணது, அவர் போலீஸை பற்றி அவர் தவறாக சோசியல் மீடியாவில் பேசினதெல்லாம் தவறாக இருந்தாலும் அவர் ஒரு அரசியல் விமர்சகராக ஒரு ஊடகவியலாளர் நம்ம பார்க்க வேண்டிய நிலைக்கு அது போன்ற நபருக்கு வந்து குண்டர் சட்டம் என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அதுக்கு வந்து கமிஷனர், அதாவது டிஜிபி சொன்ன விளக்கம் என்பது இது எல்லாருக்கும் சொல்லுவாங்க, குண்டர் சட்டம் போட்டுருவாங்க, போட்டுட்டு நீதிமன்றத்தில் அவங்க விளக்கம் வைக்கும்போது இல்லை நாங்கள் போட்டது சரிதான் அப்படின்வாங்க. நிச்சயம் அதை அப்பீல் இதில் வந்து உடஞ்சிட்டாங்க.
ம்.
அப்பீல் போட்டிருக்காங்க. இப்போ வந்து உடனே எடுத்து இது பண்ணதில் தான் சில குழப்பம் வந்தது. அப்பீலில் டெஃபினட்டாக உடையும்.
இல்ல, அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கக்கூடும் சார் அந்த வழக்கு?
ரிட்டில் உடைச்சிருவாங்க, ரிட்டு உடைச்சிருவாங்க.
ம்.
வழக்கு என்னங்க வழக்கு? இன்னும் தூக்கு தண்டனை கொடுக்க முடியுமா?
ம்.
அரசியல் பழியோட வாங்கலாம், அவரை ஜெயிலில் வச்சு கொல்லலாம், இல்லை ஜெயிலில் வச்சு அடித்து கை கால் உட ஏற்கனவே கை உடைச்சாங்க இல்லை, அது மாதிரி எதுனா ஒரு கொடுமைப்படுத்தலாம்.
ம்.
அதே மாரி வந்து அவர் தூக்கு கொடுத்துட முடியுமா? அவர் தூக்கு கொடுக்குற அளவுக்கு என்ன குற்றம் செஞ்சார்?
ம்.
என்ன செஞ்சார்? தகவல் தொழில்நுட்ப அவதூறு வழக்கு மட்டும்தான் அவர் மீது போடப்பட்டிருக்கு. அதை தவிர வேற எந்த வழக்கும் போடப்படல.
ம். அதன் பிறகு தொடர்ந்து வழக்கெல்லாம் போடப்பட்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து அதன் பிறகு வழக்கெல்லாம் போட்டு வந்துருக்காங்க.
அதன் பிறகு கஞ்சா கேஸ் எல்லாம் ஃபிட்டிங் கேஸு,
ம்.
கஞ்சா கேஸெல்லாம் ஃபிட்டிங் கேஸு, அது எல்லாமே வந்து தவிடு ஆகிடும். அந்த கேஸெல்லாம் என் மேலே போடப்பட்ட கேஸெல்லாம் பெரிய இல்லை.
ஓகே. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பாஜகவில் எம்பியா தேர்வான கங்கனா ராவத் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ல போகும்போது சிஎஸ்எஃப் வீரர் வந்துட்டு அடிச்சிட்டாங்க, அவங்கள கைதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இதுவே நாளைக்கு தமிழகத்துல இருந்து ஒரு எம்பி போறாங்க, இந்த நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கங்கனா ரனாவத் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அந்த மாதிரி அடி வாங்கின உடனே சந்தோஷப்பட்டாலும் நான் தான் முதல்ல, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க பொது இன்னைக்கு கங்கனா ராவத்துக்கு விழுந்த அந்த அடியை பார்த்து மற்ற, அதாவது இப்போ சட்டமன்ற உறுப்பினர்களாவோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களாவோ அல்லது அரசியலில் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஆகணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்கள் வந்து பொது வெளியில் பேசும்போது எந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தையும் குறிப்பிட்ட ஒரு போராட்டத்தையும் கொச்சைப்படுத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய.
ம். ம்.
ஏன்னா ஒரு போராட்டம் என்பது ஒரு மனிதனுடைய இறுதி கட்ட மாதிரி. எப்படின்னு சொன்னால் அவனுக்கு ஏற்பட்ட அந்த அவலம், அவனுக்கு ஏற்பட்ட அந்த இழப்புகளை அவன் பொது வெளியில் வந்து ஒப்பாரி வச்சு அழுகிறான். அந்த ஒப்பாரி வச்சு அழுகிறதையே வந்து கேவலப்படுத்தி கேலிப்படுத்தி பேசுவது என்பது அது நம்ம வந்து சாதாரணமாக இது பண்ண முடியாது.
ம்.
ஆனால் கங்கனா ரனாவத்தை பொறுத்த இல்லையா, அந்த விவசாயிகள் போராட்டத்தை நானே பார்த்துருக்கேன்.
ம்.
அதாவது ரொம்ப வெல்கராக வந்து எப்படின்னு சொன்னால் அவங்க நிறைய பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சி, அதாவது சுதந்திரம் எப்போ அடைஞ்சது? சுதந்திரம் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் அடைக்கவே இல்லை, சுதந்திரமே அடையல.
ம்.
டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் தான் சுதந்திரமே அடைஞ்சதுன்றாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி நா நாற்ப நாற்பத்தேழுல சுதந்திரம் அடையலைன்னா நீங்கள் இன்னைக்கு உட்காந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல உட்காந்தே முடியாது இல்லையா?
ம்.
அப்போ இது அப்போ அந்த சுதந்திர போராட்டத்தையே வந்து ஒட்டுமொத்தமாக கொச்சைப்படுத்தக்கூடிய விதம். நீங்கள் பாஜக ஆதரவாளராக இருக்கலாம், பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணலாம், அதுக்கு சுதந்திரத்தை கேவலப்படுத்துவது என்பது சாதாரணமானது இல்லையா?
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகள் போராட்டத்தை வந்து காசு வாங்கிட்டு வந்து உட்கார்றாங்க பொம்பளைங்கன்னு சொன்னது, தீவிரவாதிகள் வந்து துணை ஆதரவாக இருக்காங்க. ஒரு அரசு சொல்லலாம், ஒரு பாஜக அரசு சொல்வது என்பது தீவிரவாதிகள்கிட்ட பணம் வாங்கிட்டு இவங்க இருக்காங்கன்று சொல்றது அது வேற விஷயம், அது அரசு சொல்வது என்பது வேற.
ம்.
ஆனால் தனிநபர்கள் சோசியல் மீடியாவில் இவங்க வந்து ஒரு நடிகையாக இருக்காங்க, ஒரு ஃபெமிலியரான ஆள் என்பது இவங்க என்ன பேசினாலும் சோசியல் மீடியாவில் பரபரப்பாக வெளியே வருது. வெளியே வருதுன்னு போது அது அந்த பாதிப்பு, அந்த அந்த விவசாய போராட்டத்தை உட்கார்ந்து அந்த போராடக்கூடிய அழுகுரலை அரசுக்கு எதிராக எழுப்பக்கூடிய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு அதை உள்ளார்ம அவங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு, அந்த காயத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அவங்க வேற வழி முறையில் பண்ணியிருக்கணும். இது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயமா இருந்தாலும் நிச்சயம் இனி வரக்கூடிய எந்த கட்சி தொண்டர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இந்தமாரி நபர்கள் வந்து பொதுவெளியில் இப்போ சாதாரண நபர் பேசினா பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆகாது.
ம். ம்.
இது போன்ற நடிகர்கள் நடிகைகள் பேசினா பெரிய அளவுக்கு ஆகுதுன்னு சொல்லும்போது இது போன்ற நபர்கள் இது போன்ற வார்த்தைகளை தவிர்க்கணும். அதான் சொல்றேன்னா, ஒரு போராட்டம் என்பது சாதாரணமாக நீங்கள் பார்க்கவே கூடாது. அது எந்த போராட்டமாக இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா அது அந்த அந்த மக்களுடைய இறுதியை அவங்க உட்காந்து அழுகக்கூடிய ஒப்பாரி வைக்கக்கூடிய ஒரு ஒப்பாரியாக தான் நான் பார்க்குறேன். அப்போ அந்த ஒப்பாரியை கேலி செய்யக்கூடிய போது நிச்சயம் அவங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கும். அந்த காயத்தினுடைய பார்வையிலேருந்து பார்த்தா அவங்களுக்கு அது சரின்னு தோணாலும் இது தவிர்த்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ஓகே சார். இப்போ காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக வந்துட்டு ராகுல் காந்தி வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ரேபர்லையும் ஜெயிச்சிருக்காரு, ப்ளஸ் வந்து வயநாட்டிலையும் வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து அவரோட முடிவு என்னவா சார் இருக்கும்? எதுல ராஜினாமா பண்ணிட்டு அடுத்து எதுல கான்செப்ட்?
என்னை என்னை பொறுத்தவரையிலும் வயநாட்டில் தான் ராஜினாமா பண்ணுவார்.
ம்.
ரேபரில் வந்து ராஜினாமா பண்ண வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு வந்து வட இந்தியாவில் வந்து அவர் வந்து பாஜக வந்து மிகப்பெரிய அளவுக்கு முன்னெடுக்கணுன்றது காங்கிரஸுடைய திட்டமாக இருக்குது.
ம்.
அதனால நிச்சயம் வயநாடு கூட ராஜினாமா பண்ணுவார்.
ம்.
ராஜினாமா பண்ணிட்டு வேற யாருன்னா நிற்பாங்க.
ம்.
ஆனால் அங்கே வந்து ராஜினாமா பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லை இல்லை ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஓகே, தொடர்ந்து பேசவும் தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வாய்ப்பு.